தமிழக மீனவர்கள் ஏழு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் வடக்கு கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஏழு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மேலும் ஒரு படகையும் பறிமுதல் செய்துள்ளனர். கடந்த இரண்டு நாட்களில் பதினைந்து மீனவர்கள் மற்றும் இரண்டு படகுகளை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ள சம்பவம் மீனவ மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனை தடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மீனவ கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு அறுபத்தோரு நாள் தடைக்காலம் முடிஞ்சு ராமேஸ்வரத்தில் ஆறு கடை தான் போயிருக்கு. ஆறு கடலில் ரெண்டு படகையும் பதினஞ்சு மீனவரையும் சிறைப்பிடிச்சிட்டாங்க. இது தடைக்காலத்துக்கு முந்தி தான் படகுகளை மீனவரையும் சிறைப்பிடிச்சாங்க. நாங்கள் மத்திய அரசை கோரிக்கை வச்சோம், இந்த பாரம்பரிய பகுதியான கச்சத்தீவு பகுதியில் மீன் பிடிக்கிறதுக்கு வழிவகை செய்யணும், இருநாட்டு மீனவர் பேச்சுவார்த்தை நடத்தி சுகமாக மீன் பிடிக்கிறதுக்கு வழிவகை செய்யணும். ஒன்றையுமே மத்திய அரசு செய்யலை. மத்திய அரசு தமிழ்நாடுனாவே பாராமுகமாக இருக்குது. உடனே மத்திய அரசு இந்த படகுகளை மீனவர்களை விடுவிக்கணும். அப்படி விடுவிக்கலைன்னா அடுத்த கட்டமாக மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கும்.